தலையை தோட்டணுமா? போதுமா போதுமா? இன்னும் தோட்டணுமா?
நீ ஏன் சிப்பி பாரு நாய் மாதிரி நிக்கிற?
என்ன
சிப்பி சிப்பி பாரு. சரி சரி இரு இரு.
நீ என்ன சின்ன நொட்டான்னு கேக்குறேன் உனக்கு தலை தோட்டி விடுறதுக்கு.
நான் நான் இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இப்போ நான் குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா என் பொண்டாட்டி கல்யாணம் ஆகி இப்போது என்ன ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆச்சு. ஒரு நாள் கூட எனக்கு தலை தோட்டி விடலை.
போச்சா கீழே போச்சா?
ஸோ இப்போ அதை கேட்க போகிறேன். எப்படி கேட்கணுமோ கேட்போம். ஆனால் கேமரா இருக்கிறது தெரியக்கூடாது.
எது கீழே போட்ட? எப்படி எடுக்கிறது?
ஓகே, அப்படி இருக்கட்டும், மறைஞ்சிருமா? ஓகே, அப்படின்னு நில்லு நில்லு நில்லு. ஓகே, கேமரா கூட பின்னாடி இருக்கான்னு தெரியாது.
பாய் சாப்பிட்டா
ஏய் உனதாண்டி. ஐயோ,
என்ன என்ன
நம்ம கல்யாணம் எவ்வளோ நாள் ஆச்சு? சரி, எத்தனை வருஷம் ஆச்சு?
ரெண்டரை வருஷத்துக்கு மேல ஆச்சு.
ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இந்த ரெண்டரை வருஷத்துல எத்தனை நாளாக நான் குளிச்சிருப்பேன்?
ஏன் ம்
ஒரு ஒன்றரை வருஷம் குளிச்சிருப்பேனா? குளிச்சிருப்பேனா சொல்லு.
இப்ப கேக்குறேன்.
இல்லை, குளிச்சிருப்பேனா? அடி சொல்லு, குளிச்சிருப்பேனா?
ம்
ஒன்றரை வருஷத்துக்கு எத்தனை? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், முந்நூற்றி அறுபது, அது ஒரு நூற்றம்பது, அது ஒரு முப்பது, நூற்றி எண்பது, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, நானூற்றி நானூற்றி அறுபத்தி அஞ்சு, ஐநூற்றி ஒரு அறுநூறு நாள் குளிச்சிருக்கேன்.
இப்ப அதுக்கு என்ன அவர்
என்னைக்காவது ஒரு நாள் என்னை தோட்டி விட்டுருக்கியாடி நீ?
இப்ப உனக்கு இப்ப பெரிய இது பிள்ளைக்கு சோறு ஊட்டிட்டு இருக்க, உங்களுக்கு தோட்டுற சின்ன பிள்ளையா? சின்ன நொட்டு நினைப்போ. இருபத்தொன்பது வருஷமா உங்க அம்மா உன்னைய தோட்டி விட்டாளா?
தோட்டி விட்டாங்க, குளிப்பாட்டியே விட்டாங்க.
இருபத்தொன்பது வயசு வர இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு தோ பாதி நாள் குளிக்கிறது இல்ல.
ஆ, இவ்வளவு எதுக்கு நேத்து இப்போ ஊருக்கு போயிருந்தோம்ல, அப்ப மழை பெஞ்சிச்சு, தலையிற மாதிரி யார் தோட்டி விட்டா? நீ வந்து தோட்டி விட்டியோ?
யார் உங்க மம்மி தோட்டி விட்டாளா?
அப்புறம் எப்ப தோட்டாங்க நீ பாத்தியோ?
எப்ப விட்டாங்க? நான் பார்க்கவே இல்லையே.
நீ பார்க்கலன்னா அதுக்கு என்ன பண்றது?
அப்படியே உருட்டிக்கிட்டு
சரி அதே தான். சரி அந்த தலையோட தானே வந்தேன், அப்பதான் தோட்டி விட்டியா? சரி சரி இரு இரு.
நீ என்ன சின்ன நொட்டான்னு கேக்குறேன் உனக்கு தலை தோட்டி விடுறதுக்கு.
நான் நான் குளிச்சேன், அதனால சரி தோட்டல. மழையில நனைஞ்சிட்டு வரல, சளி பிடிக்கும். தோட்டி வர்றதுக்கு உனக்கு என்ன?
அதுதான் நானும் கேக்குறேன்.
ம்,
ஏழு கழுத வயசாயிருச்சு, என்ன உனக்கு தலை தோட்டி விடுறதுக்கு ஆள் கேக்குது?
தலை தோட்டுறது வந்துட்டு ஏழு எழுபது வயசு இல்லை, ஒரு பாசம், ஒரு லவ், ஒரு நேசம்.
தலை தோட்டினாதான் அந்த லவ்வா? அதை எடுங்க, அப்புறம் நீ கை வச்சிருவ.
தலை தோட்டுறதுனால லவ்னு இல்லை, இருந்தாலும் அது ஒரு சந்தோஷம் தானே எனக்கு.
ம்
என்னைக்காவது ஒரு நாள் தான்.
எனக்கு சரி, ரெண்டு வருஷத்துல எனக்கு தலை தோட்டி விட்டுருக்கியா? அந்த லவ் எல்லாம் எனக்கு இருக்குதா? இல்லல. அத நம்ம பண்ணிட்டு நம்ம பண்ணலன்னா கேட்கணும்.
ஆனா உனக்கு நான் தலை சீவி விட்டுருக்கல.
உடம்பு சரியில்லாம பெட்ல கிடக்கும் போது நீ உடம்பு சரியில்லாம பெட்டுக்கு போ, நானும் தலை சீவி விடுறேன், சரியா?
ஆமா,
முகரே அப்புறம் உனக்கு எத்தனை தடவை நான் தலை சீவி ஜிண்டிலாம் போட்டு விட்டுருக்கேன்.
அது நீ மாசமா இருக்கையில ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு தான் என் தலையை கொடுத்தேன். இல்லைன்னா தலையை கொடுத்துருக்க மாட்டேன்.
இல்லைன்னா மட்டும் உந்த வாயில நல்லா வந்துட போகுது. இந்த முடியை நான் எத்தனை தடவை சிக்கெடுத்து விட்டுருக்கேன் நல்லா யோசிச்சு பாரு. ஹாஸ்பிட்டல் ஒரு அஞ்சு நாள் தலை சீவி விட்டதுக்கு நீ சொல்லி காட்டுற. அது அஞ்சு நாள் நீ தலை சீவி விடல. சலூன் கடைக்கு போனா கூட அந்த முடியை சிக்கெடுக்க முடியாது.
இவ்வளவு
அப்படிப்பட்ட முடியை நான் சிக்கெடுத்துட்டு இருந்தேன். ஆனா நீ வந்து உனக்கு தலை தோட்டினாதான் உங்க லவ் தெரியுதோ? லவ் மண்ணாங்கட்டி லவ்.
உன்னால தோட்ட முடியாதுல. சரி இவ்வளவு சொல்றேன்ல, சரி ஒரு ஆசையை சும்மா இப்படி எடுத்து இப்படியாவது சொல்றியாடி?
சாரி, முடியாது.
இந்த காதுல இருக்கிற அழுக்காத எடுத்து வரியாடி?
உனக்கு நான் நெகை வெட்டி விட்டுருக்கேன், முதுகு தேய்ச்சி விட்டுருக்கேன், எல்லாமே பண்ணிருக்கேன். என்ன எதுவுமே பண்ணல பண்ணு. இப்ப எதுக்கு நீ இப்படி பேசிட்டு தெரியுற?
தலை ஏன் தோட்டல? அது காரணம் சொல்லு முதல்ல.
தலையை தோட்டணுமா? போதுமா போதுமா? இன்னும் தோட்டணுமா? சும்மா கரண்ட் அடுப்பு என்ன வருது இவ்வளவு நேரமா வேகுது?
அது நடக்கல அவிக்குது. உன்னை யாரடி பச்சை நடக்கல யார் வாங்கிட்டு வர சொன்னா?
அமர்ந்து விடுப்பா.
நான் நான் திங் நான் திங்கிறதுக்கு நடக்கல வாங்கினேன், உனக்கு தெரியும்ல.
வாங்கினது நீ என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. எனக்கு எப்படி தெரியும்? நான் பார்க்கவே இல்லை, அதை கவனிக்கவே இல்லை. நீ எப்படி பார்த்து எடுத்தேன்னு.
போ தலையை தோட்டமா கண்ணத்தை அடிச்சு விட்டு கண்ணத்துல அடிச்சுட்டேன்.
மறுபடியும் ஓட்டணுமா?
வேணாம் தாயி நீ போ. தோட்ட சொன்னல தப்பு தான்.
இல்ல லவ் எல்லாம் பார்க்கணும் சொன்னியே.
வேணாம், நீ லவ்வே வேணாம். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி தான் தோட்டுவாங்க
ம் தெரியுதுல.
தெரியும். வந்தேன் பாரு. பொடி நடைய போறவளே காத்திருங்க நான் ஓடி விடு அடிச்சு அடிச்சு.
அடிச்சனா வச்சுக்க, ஃப்ரிட்ஜு தான் இருக்குது, போய் விழுந்துருவ, ஓடி போயிரு மறுபடியும்.
நீ ஏன் சிப்பி பாரு நாய் மாதிரி நிக்கிற?
என்ன நாய் அப்படின்னா
சிப்பி சிப்பி பாரு, அது ஒரு நாய்.
இங்க வர இந்த பிள்ளைங்க எப்படி
அது சோத்த குதி சோத்த குதி. சரி ஓகே, சரி போ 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 அங்கிட்டு போ அங்கிட்டு போ, போய் விளையாடுங்க போங்க.
சுத்திட்டு தானே இருக்கு. எதுக்கு இப்ப அவசரப்படுத்துற நீ?
ஆ நீ போ நீ போ.
கை கழுவுறதுக்கு
நான் தலை தலை தான் விட போறேன்.
அவனே டென்ஷன் படுத்துற. கை கழுவணும்.
சரி சரி போ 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 வரேன் இரு ஒரு நிமிஷம்.
ஏன் காய்ச்சல்?
தலை தோட்டிக்கிறேன்.
இப்ப எதுக்கு புடிச்சு புடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்க?
சரி போ சரி போ ஒரு நிமிஷம். கையில கட்டிட்டு வரேன் போடி. நம்ம என்னமோ கேட்க போய் சண்டை வர பார்த்துச்சுங்க. ஐயையோ, ஒரு வார்த்தை கொஞ்சம் தப்பி பேச முடிய மாட்டேங்குது. சரி ஓகே, நம்ம வேலையை பார்க்குறேன். வேர்க்குது வேறு செய்யுது, வெயில் வேறு போட்டு கொளுத்துது. சரி ஓகே.